வணக்கம் நண்பர்களே. தூய்மை பணியாளர்கள் மரணம் இந்தியாவிலேயே தமிழகம் முதலிடம். ஆம், தினமும் நம்ம வீட்டு வாசலில் பெருக்கிட்டு போகிறவங்க, கழிவுநீர் குழாய் பரி சரி செய்கிறவங்க, பல்வேறு தூய்மை பணியாளர்கள் பணியின் போது மரணம் அடைவதில் இந்தியாவிலேயே தமிழகம் முதலிடம் என்பது நமக்கு ஒரு அவமானமான தகவல். இதை மாற்றியமைக்க வேண்டும், சீர்படுத்த வேண்டும் என்று தூய்மை பணியாளர்களுக்கான ஆணையத் தலைவர் வெங்கடேசன் சமீபத்தில் தமிழக அரசோடு ஆய்வு செய்து ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து இன்று வரை சுமார் இரநூத்தி இருபத்தஞ்சு நபர்கள், தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் பணியின் போது மரணமடைந்திருக்கின்றனர். இந்த வேதனையான விஷயம் என்னென்னா, பகுதி நேரமாக பள்ளிகளில் வேலை செய்யும் தூய்மை பணியாளர்களுக்கு மாத ஊதியமாக வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. இதை வைத்து எப்படி குடும்பம் நடத்த முடியும்? இது போன்ற விஷயங்கள்லாம் கவனம் செலுத்தி அவர்களுக்கு நியாயமான அடிப்படை ஊதியத்தை தர வேண்டும் என்று கூறுகின்றார். அதே நேரத்தில் தூய்மை பணியாளர்களை நிரந்தர பணியாளராக மாற்றும் ஒப்பந்த முறையை ஒழித்து அவர்கள் நிரந்தர பணியாளர்களாக, தொழிலாளியாக மாற்ற வேண்டும் என்று தான் தேசிய தூய்மை பணி ஆணையத் தலைவர் வெங்கடேசன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். சமீபத்தில் கூட காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையில் ஒப்பந்தக்காரர் முறையை ஒழிப்போம், தொழிலாளர்களை பணியாளர்கள் நிரந்தரமாக்குவோம் என்று கூறியிருக்கின்றார். தற்போது ஆட்சியில் உள்ள திமுக அரசு காங்கிரஸோடு கூட்டணி வைத்த சூழலில் தமிழகத்திலும் ஒப்பந்தக்காரர் முறையை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். பல்வேறு தொழிலாளர்கள் ஒப்பந்த முறையினால் அந்த நேரத்துக்கு அவங்களுடைய பிரச்சனை தீர்க்க வேலையில் செய்கிறாங்க, எதிர்காலம் அவங்களுக்கு வளமானதாக இல்லை. எனவே முழுவதுமாக ஒப்பந்தக்காரர் முறை ஒழிப்பதற்கு பரிசீலிக்க வேண்டாம். தூய்மை பணியாளர்களுக்கு நியாயமான ஊதியம், அவர்களுக்கான காப்பீட்டு திட்டங்கள், அவர்கள் உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கொள்கைகள், நெறிமுறைகளை உருவாக்க வேண்டும். நாமும் மக்களாகிய நாமும் தூய்மை பணியாளர்கள் படும் அவஸ்தையை கணக்கில் எடுத்துக்கொண்டு அவர்களால் குரல் கொடுப்போம். பணியின் போது மரணமடையும் தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஊதியம் உயரவும் மக்களாகிய நாம், அவர்களை பயன்படுத்தும் மக்களாக நாம் அவர்களால் குரல் கொடுப்போம். நன்றி.